இந்த உலகில் நாம் நம்மை நம்புவதை விட மற்றவர்கள் சொல்வதை நம்பினால் நம்முடைய திறமை அழிந்து போகும். ஒரு சிற்பி எவ்வாறு தன்னுடைய தன்னம்பிக்கையை இழந்து மீண்டும் அதை மீட்டெடுத்தார் என்பதை இந்த கதையின் மூலம் பார்க்கலாம். ஒரு கிராமத்தில் மிகவும் திறமை வாய்ந்த சிற்பி ஒருவர் இருந்தார். அவர் கலைத்திறனில் மிக சிறந்தவர். ஆனால் அவருக்கு ஒரு பலவீனம் இருந்தது. அவர் தன்னை நம்புவதை விட மற்றவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டே இருந்தார். ஒரு நாள் அது அவர் ஒரு பெரிய யானை சிலையை செதுக்கத் தொடங்கினார். கிராம மக்கள் அனைவரும் அதை ஆச்சரியத்துடன் பார்த்தார்கள். அவர் சிலையை செதுக்கிக் கொண்டிருக்கும் போது ஒருவன் வந்து, இந்த கால்கள் கொஞ்சம் மெலிந்துள்ளன, அதனால் சிலை கீழே விழுந்துவிடும் என்றான். அதை கேட்ட சிற்பி உடனே கால்களை மாற்றி செதுக்கினார். பிறகு இன்னொருவன் வந்து, யானையின் காதுகள் சிறியதாக இருக்கின்றன என்றான். அதை கேட்ட சிற்பி உடனே காதுகளையும் மாற்றி செதுக்கினார். இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்தை சொன்னார்கள். சிற்பி அதை கேட்டுக்கொண்டே இருந்தார். கடைசியில் அந்த யானை சிலை யானையைப் போலவே இல்லை. சற்று தூரத்தில் ஒருவர் வந்து, ஏன் இப்படி கிறுக்குத்தனமாக செய்கிறாய் என்றார். அது சிற்பிக்கு மிகவும் கோபத்தை ஏற்படுத்தியது. அவர் சிலையை முழுவதுமாக அழித்துவிட்டு அந்த இடத்தை விட்டு வெளியேறினார். சிற்பி மிகவும் வருத்தப்பட்டார். பல நாட்கள் எங்கும் போகாமல் இருந்தார். அவரது தாத்தா, ஏன் இப்படி இருக்கிறாய் என்று கேட்டார். சிற்பி நடந்ததை சொன்னார். தாத்தா கூறினார், நீ உன் திறமையின் மீது நம்பிக்கை வைக்காமல் மற்றவர்களின் வார்த்தைகளை நம்பினாய். அதனால்தான் உன் சிலை அழிந்தது. உனக்கு எது சரி என்று தோன்றுகிறதோ அதை நீயே செய். சிற்பி தாத்தாவின் வார்த்தைகளை மனதில் வைத்துக் கொண்டார். அவர் மீண்டும் ஒரு சிலையை செய்யத் தொடங்கினார். ஆனால் இந்த முறை அவர் தனக்கு தோன்றியபடியே செதுக்கினார். மக்கள் மீண்டும் கருத்து சொன்னார்கள். ஆனால் சிற்பி கேட்கவில்லை. அவர் சிலையை முடித்த போது அது ஒரு அற்புதமான கலைப்படைப்பாக மாறியது. அதன் அழகு, வலிமை, கம்பீரம் அனைவரையும் கவர்ந்தது. அந்த சிலையை பார்த்த மக்கள் இது மிக அற்புதமான படைப்பு என்று பாராட்டினார்கள். உன் மீது நம்பிக்கை வை. நாம் மற்றவர்களின் வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் நம்முடைய சொந்த திறமையின் மீது நம்பிக்கை இழக்கிறோம். நம்முடைய பாதையை நாமே உருவாக்க வேண்டும். மற்றவர்கள் சொல்வதை கேட்பது நல்லது. ஆனால் அவர்கள் சொல்வதே சரி என்று நம்பினால் அது நம்மை தோல்வி அடைய செய்யும். இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க. இது போல கதைகளை கேட்க சேனலை subscribe பண்ணுங்க. நன்றி.